ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் சற்று நேரம் பேச வேண்டும். வழக்கத்திற்கு மாறாக ஒரு செயல் நடக்கும்போது நான் அதை வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க மாட்டேன். உன்னிடம் அதை சொல்ல வேண்டும் என்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். என்னை தவறவிட்டு விட்டு வருவதை அனுபவித்து விட்டு என்ன தாயே என்று என்னை கேள்விகள் கேட்கக்கூடாது. வரும் முன்னே எதையாக இருந்தாலும் உன்னிடத்தில் எடுத்து வந்து நான் நிற்கிறேன். நீ கேட்க தவறு விடுகிறாய். அவநம்பிக்கை உன்னை தள்ளிவிட்டு போகச் சொல்கிறது. நேரமில்லை கேட்காதே என்று உன் விதி உன் கண்களை மறைத்து உன்னை அழைத்துச் செல்கிறது. விதியை மதியால் வெல்லலாம் என்று இருக்கும்போது அந்த விதியின் வசத்தில் நீ மாட்டிக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் பிரச்சனைகளுக்கு நீயே காரணமாகி நிற்கிறாய். இப்போதாவது இதை கேட்க வந்துவிட்டாயே என்று நான் உன்னை நினைத்து பெருமைப்படுகிறேன். அன்பு பிள்ளையே, இன்று வழக்கத்திற்கு மாறாக ஒரு காரியம் நடக்க இருக்கிறது. அதை நீ தெரிந்து கொண்டால்தான் நீ ஜாக்கிரதையாக இருப்பாய் என்று உன்னிடத்தில் நான் இப்போது சொல்ல வந்தேன். உன் எண்ணங்களை மீறிய ஒரு செயல் இன்று நடக்கும் என் தங்கமே, அதை நீ தடுத்தாக வேண்டும் என்பதை சொல்ல வந்தேன் இன்று. தங்கமே, உன் கைகளால் உன் கண்களை குத்தி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் இவர்களுக்கு மத்தியில் நீ எத்தனை ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பது உனக்கு தெரியாமல் போய்விடுகிறது. எப்போதும் விளையாட்டுத்தனமாக இருந்து எதையுமே எதிர்கொள்ளும் எண்ணம் இல்லாமல் வருவதை அத்தனையும் அனுபவித்துக் கொண்டு என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறது என்று கண்ணீர் விடுகிறாய். நடந்து முடிந்த செயலை நினைத்து கண்ணீர் விட்டு கொண்டிருப்பதை விட்டுவிட்டு இதற்கு மேல் நடப்பதை எப்படி நடத்துவது என்று எண்ணி அதில் முயற்சிகளை செலுத்தி உன் வாழ்க்கையில் நடக்கும் விபரீதமான செயல்களையும் உனக்கு நல்ல விதமாக நீ மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் உன்னிடத்தில் முயற்சி என்பது எதுவுமே இல்லாமல் இருக்கிறது. நடப்பது நடக்கட்டும், வருவது வரட்டும் என்று நீ இப்படியே அமைதியாக இருந்துவிட்டால் பிறர் நினைக்கும் எண்ணங்கள் உன் வாழ்க்கையில் நடந்துதானே தீரும். உன் எதிரி உனக்கு நினைக்கும் நினைவுகள் நடக்கக்கூடாது என்று எண்ணம் மட்டும் இருந்தால் போதாது. நீயும் முயற்சிகளை எடுக்க வேண்டும். அந்த முயற்சிகள் இல்லாத பட்சத்தில் இப்படித்தான் வழக்கத்திற்கு மாறான காரியங்கள் உன் வாழ்க்கையில் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும் என் அன்பு பிள்ளையே.
உன் வாழ்க்கையின் மீது முதலில் உனக்கு அக்கறை இருக்க வேண்டும். நடந்ததெல்லாம் போகட்டும், இனி நடக்கப் போவது நல்லதாக இருக்கட்டும் என்ற எண்ணத்தை வரவழைத்துக் கொள். அப்போது உன் வாழ்க்கையில் மிகவும் அற்புதமான காரியம், நீ எதிர்பார்க்கும் நல்ல காரியம் உனக்கு நடக்கும் என் தங்கமே. உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பாக நிற்கிறேன். நான் சொல்லும் வாக்கை கேட்டு என்னுடைய வாக்கில் இருக்கும் நியாயங்களை தெரிந்து கொண்டு அதன்படி நீ நடந்து வந்தாலே போதும், இருக்கும் தீவினைகள் அத்தனையும் உன்னை விட்டு போய்விடும். எதிர்பார்க்கும் காரியங்கள் அனைத்தும் தடைப்பட்டு கொண்டிருக்கிறதே என்றும், எதிர்பார்க்காத காரியங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக உன் வாழ்க்கையில் நடந்து சோகத்தை தருகிறது என்றும் மாறி மாறி வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். இதற்கெல்லாம் நீ விழிப்போடு இல்லை என்ற குற்றத்தை உன்மீதுதான் நான் வைப்பேன். என்றும் எதையும் எதிர்பார்க்காமல் நடக்கும் காரியங்களில் வெற்றி கிடைக்கும். எதிர்பார்த்து அந்த எதிர்பார்ப்பை அனைவரிடத்திலும் சொல்லி அனைவரது எண்ணத்தில் இருக்கும் எண்ணத்தையும் நீ பெற்றுக்கொண்டு உன்னுடைய செயலில் நடத்தி கொண்டிருந்தால் தோல்விகளை தவிர வேறு எதுவும் கிடைக்காது என்பது உண்மை என் பிள்ளையே. உண்மையை புரிந்து கொள், சத்தியத்தை தெரிந்து கொள். அப்போதுதான் நீ இங்கே காப்பாற்றப்படுவாய், இல்லை என்றால் அழிக்கப்படுவாய் என்ற உண்மையை மறந்து விடாதே. இன்று இரவு வரை அல்ல, நாளை காலை வரை நீ கவனமாக இருக்க வேண்டும். எதை சொன்னாலும் யார் எதை கொடுத்தாலும் நம்பி இறங்கி விடாதே. கவனமாக இரு. என் வாக்கை கண்டும் காணாமலும் போய்விடாதே. அன்பு பிள்ளையே, என்றும் உன்னோடு நான் இருந்து தீவினைகளை அழித்து உனக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று நினைக்கும் நான் உன் அருகில் இருக்கும் வரை எந்த தீமைகளும் உனக்கு நடக்காது என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் உன் அன்னைக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கும் காணிக்கையை செலுத்தி என்னை உன் அருகில் வைத்துக் கொண்டு வரும் விபரீதத்தை எல்லாம் அழிக்க எனக்கு பலத்தையும் கொடுக்க வேண்டும் என்று காத்திருக்கிறேன் உன் ஆதிபராசக்தி. ஓம் சக்தி. நன்றி.